விஸ்வாமித்திர முனிகள் கடும் கோபத்தோடு ராமனை தன்னோடு காட்டிற்கு அனுப்ப முடியாது என்று சொன்னதுனால தசரத சக்கரவர்த்தியின் மீது தன்னுடைய கோபக்கனலை வீசுறாரு. இதனால் எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ அப்படின்னு தசரத சக்கரவர்த்தியை மிகவும் பயந்து போய் விஸ்வாமித்திர முனிகளிடம் அடிபணிந்து உங்கள் விருப்பம் என்னவோ அதுவே நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் தசரத மகா சக்கரவர்த்திக்கு தன் மகனை முழு மனதோடு விஸ்வாமித்திரரோடு அனுப்புவதற்கு மனம் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த விஷயத்தை தன் மனைவி கோசலையிடம் எப்படி தெரிவிப்பது அப்படின்னு அவர் ரொம்பவே பயந்து போய் நொந்து காணப்படுறாரு. ஏன்னா விஸ்வாமித்திர முனிகளின் கோபக்கனல் தாங்காம சூரியனே தன்னுடைய அண்ட சராசரங்களில் இருந்து மறைந்து ஒதுங்குது, மொத்த பூமியும் குலுங்குது. கொடும் குணம் படைத்த காட்டில் உள்ள விலங்குகள் கூட ஓடி ஒளிந்து மறையுது. அப்பொழுது அரசவையில் இருந்த சுமந்திரையை அழைத்து தசரத சக்கரவர்த்தி ராமனை அழைத்து வருமாறு சொல்றாரு. சுமந்திரையும் நேராக கோசலையின் அந்தப்புறத்திற்கு சென்று கண்ணீரோடு அனைத்து விவரங்களையும் சொல்லி ராமனை அழைத்து வருமாறு தசரத சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்காரு. அதனால் ராமனை அழைத்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்து விவரங்களையும் பொறுமையாக கேட்டறிந்த கோசலையோ விஸ்வாமித்திரரின் கோபத்தை பற்றியும் நன்கு அறிந்தவள். அதனால் மேற்கொண்டு என்ன நடந்தாலும் அது நன்மைக்கே என்று கருதி கோசலை தன் மகன் ராமனை சுமந்திரையோடு அனுப்பி வைக்கிறாங்க. இதற்கு முன் வசிஷ்ட முனிகளும் தசரத சக்கரவர்த்தியிடம், நாம விஸ்வாமித்திரரின் கோபத்திற்கு ஆளாக வேண்டாம், ராமனை விஸ்வாமித்திரரோடு அனுப்புவதனால ராமனுக்கும் நன்மை உண்டாகும், இது நம் குலத்திற்கும் பெருமை சேர்க்கும், அதனால் என் வார்த்தையை தட்டாமல் ராமனை விஸ்வாமித்திரரோடு அனுப்புவாயாக அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் தசரத சக்கரவர்த்திக்கும் ஒரு வழிய மன திருப்தியோடு ராமபிரானோடு லட்சுமணனையும் சேர்த்து விஸ்வாமித்திரரோடு அனுப்புவதற்கு தயாராகிறாங்க. அப்போ ராமபிரானோடு லட்சுமணரும் சேர்ந்து அரண்மனைக்கு வராங்க. அரண்மனையில் தன் தந்தை தசரத சக்கரவர்த்தி, வசிஷ்ட முனிகள், விஸ்வாமித்திரர் ஆகியோரின் கால்களில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்ற கையோடு தசரத சக்கரவர்த்தி விஸ்வாமித்திரரின் இரண்டு கரங்களையும் பிடித்து தன் இரண்டு பாலகர்களின் கரங்களை அவர் கையில் ஒப்படைத்து, குருநாதரே, இந்த இரண்டு பிள்ளைகளையும் பெற்றெடுத்தது என்னவோ நாங்கள்தான். ஆனால் இனிமேல் நீங்கள் அவர்களுக்கு குருநாதர் மட்டுமல்ல, அவர்களுக்கு தாயும் தந்தையும், ஏன் இந்த உலகமே நீங்கள்தான். இன்றிலிருந்து அவர்கள் உங்கள் பாதுகாப்பில் இருப்பார்கள். அவர்கள் உங்களுடைய கடமைகள் முடியும் வரை உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து உங்களுடைய எண்ணங்கள் முழுமையாக பூர்த்தியடையும் வரை உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நம்பி உங்களுடன் அனுப்புகின்றேன். என் கண்மணிகளை எப்படி உங்கள் கையில் பொறுப்போடு ஒப்படைக்கின்றேனோ அதேபோல் நீங்களும் என் கண்மணிகளை பொறுப்போடு என்னிடம் ஒப்படைப்பீராக அப்படின்னு வருத்தத்தோடு நா தழுதழுக்க சொல்றார் தசரத சக்கரவர்த்தி. விஸ்வாமித்திரரும் தன் கோபத்தை மறந்து இரண்டு மகன்களையும் தன் கையில் ஒப்படைத்த பின்பு தசரத சக்கரவர்த்தியிடம், மன்னா கலங்காதே, உன் பிள்ளைகளை உன்னிடமிருந்து பிரித்து கூட்டிச் செல்கிறேன் என்று நீ வருத்தப்படாதே. இவர்களை நான் ஏன் உன்னிடமிருந்து பிரித்து கூட்டிச் செல்கிறேன் என்று இன்று உலகத்திற்கும் உனக்கும் தெரியாது. ஆனால் எதிர்காலத்தில் இந்த உலகத்திற்கு ஒரு மகா புருஷ தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே இவர்களை உன்னிடமிருந்து பிரித்து கூட்டிச் செல்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விவரங்களையும் உன் மகன்கள் தெரிந்து கொள்ள வேண்டியிருப்பதனாலும் அவர்களை அதற்கு தகுதியுடையவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காகவே சில கடமைகளை நிறைவேற்ற உன்னிடமிருந்து அழைத்துச் செல்கிறேன், கலங்க வேண்டாம் என்று ராமரையும் லட்சுமணரையும் தன்னுடன் மிகுந்த சந்தோஷத்தோடு அழைத்துச் செல்கிறார். விஸ்வாமித்திர முனிகளோ மகாயோகி. அவர் தன்னை வழிப்படுத்திக் கொள்ளவும் தன் தவ வலிமையை மேம்படுத்திக் கொள்ளவும் பல இடங்களுக்கு செல்வார்கள். அப்படி அவர்கள் செல்லும் பொழுது வெறும் கால்களாலேயே நடந்து சென்று விடுவார்கள். கரடுமுரடான பாதையாக இருந்தாலும் கற்கள் முற்கள் நிறைந்த பாதையாக இருந்தாலும் வெறும் கால்களாலேயே நடந்து சென்று விடுவார்கள். ஆனால் ராமபிரானும் லட்சுமணரும் அரசவை ராஜகுமாரர்கள். இவர்கள் விளையாட்டாக விளையாடச் செல்வதற்காகவே தங்களுடைய 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தை எடுத்துச் செல்வது வழக்கம். ஆனால் இப்பொழுது விஸ்வாமித்திர முனிகள் வெறும் கால்களாலேயே நடப்பதனால இவர்கள் இருவரும் காலணிகள் கூட அணியாம வெறும் கால்களாலேயே நடந்து செல்வது இவர்களுக்கு பெரும் சிரமமாகவே இருந்தது. இவ்வாறு இவர்கள் நீண்ட தூரம் நடந்து சென்ற பின்பு சரயு நதியை அடையிறாங்க. இந்த சரயு நதியில குளித்து மூழ்கி மகிழ்ந்து இரண்டு பேரும் சிறிது களைப்பு நீங்கிய பின்பு மீண்டும் நடக்கத் தொடங்குறாங்க. இவங்க நடந்து சென்ற சிறிது தூரத்தில் ஒரு அழகிய மலர் சோலைவனத்தை அடையிறாங்க. இந்த சோலைவனத்தின் எழில் மிகுந்த வனப்பில் மயங்கினவங்க அங்கேயே சிறிது நேரம் ஓய்வெடுத்து அப்புறம் புறப்படுறாங்க. இப்படி புறப்பட்டு போன சிறிது நேரத்தில் இரவு மங்கிய பின்பு விஸ்வாமித்திர முனிகள் ராமலக்குமணர்களுக்கு படுக்க வைக்க ஏற்பாடு செய்கிறாரு. அப்படி ஒரு சிறப்பான இடத்தை தேர்வு செய்து அங்கே மாங்கொழுந்துகளையும் அரசமரை கொழுந்துகளையும் விரித்து அதையே ஒரு பாய் போல் ஆக்கி அவர்கள் இருவரையும் படுக்க வைத்து விஸ்வாமித்திர முனிகள் கண்விழித்து அவர்கள் இருவரையும் உற்று நோக்கி பாதுகாக்கிறாரு. ராமர் காலடியில் லட்சுமண பெருமாளும் படுத்து கொள்கிறாங்க. அவர்கள் இருவரையும் விஸ்வாமித்திர முனிகள் தான் கண்ணுறங்காமல் இருவரையும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் ராமபிரானுடைய முகத்தில் ஒரு கருணை வழியுது.
தூங்கும் பொழுது யார் முகத்திலேயும் நாம் கருணையை பார்க்க முடியாது. ஆனால் ராமபிரானுடைய முகத்தில் வழியும் கருணையை பார்த்து விஸ்வாமித்திர முனிகள் வியந்து போறாரு. அது மட்டுமில்ல, இந்த உலக சொத்தாகிய இரண்டு ராஜகுமாரர்களை பாதுகாக்கும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை தற்பொழுது விஸ்வாமித்திர முனிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஏன்னா இந்த அடர்ந்த காட்டில் அரக்கிகளும் அரக்கர்களும் கொடிய மிருகங்களும் உலவக்கூடிய இந்த காட்டில் இந்த இரண்டு பாலகர்களையும் படுக்க வைத்துவிட்டு விஸ்வாமித்திரருக்கு எப்படி தூக்கம் வரும்? இப்படி அயர்ந்து உறங்கிய ராமபிரானின் முகத்தை பார்த்து கொண்டிருந்த விஸ்வாமித்திர முனிகளுக்கு, உன் தந்தை நான் உருட்டிய உருட்டலுக்கு பயந்து உங்கள் இரண்டு பேரையும் என்னோடு அனுப்பி வைத்து விட்டான். நான் அந்த இடத்தில் இருந்து எனக்கு நீங்கள் மகன்களாக இருந்தால் எத்தனை விஸ்வாமித்திர முனிகள் வந்து கேட்டிருந்தாலும் நான் அவர்களுடன் கண்டிப்பாக உங்களை அனுப்பியிருக்கவே மாட்டேன். நீ மட்டும் என்ன மிகச் சாதாரணமான ஆளா? பாற்கடலில் பாம்பின் அரவணைப்பில் படுத்து உறங்கிய பரம்பொருள் ஆயிற்றே. இந்த உலகத்தின் நலன் கருதி மனித பிறவி எடுத்து வெறும் கட்டாந்தரையில் எந்த சுகமும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் படுத்துறங்கி கண்விழிக்கப் போகிறாயே அப்படின்னு விஸ்வாமித்திர முனிகள் தசரத மகாராஜாவின் புதல்வர்களை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இருந்தாலும் இந்த உலக நலன்களை கருத்தில் கொண்டு நீ மனித ஜீவிதம் எடுத்திருக்கின்றாய் என்பதை இந்த உலகம் ஒரு நாள் உணரும். பிறகு மூவரும் அதிகாலையில் எழுந்து காயத்ரி மந்திரத்தை ஜபித்த பின்பு சூரிய பகவானை வணங்குறாங்க. நாம் சூரிய பகவானை பொதுவாக வணங்கும் பொழுது அவருக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் காணாமல் கொடு, கோணாமல் கொடு, கண்டு கொடு என்று மூன்று வகையான சிறப்பு வகையில் அவரை நாம் வணங்கணும். அதாவது அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னரே அவரை வணங்குவது காணாமல் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல பகற்பொழுதில் உச்சி வேளையில் அவரை வணங்கும் பொழுது கோணாமல் கொடு என்றும், அந்திமயங்கி சூரிய பகவான் வணங்கும் பொழுது அவரை கண்டு வணங்குவது கண்டு கொடு என்று மூவகையான வணக்கங்களை அவருக்கு நாம் தினமும் செலுத்த.